ஓம் ஸ்ரீ அன்னையே துணை, ஸ்ரீ மகாபெரியவா துணை. இன்று முதல் நவராத்திரி ஆரம்பம். இந்த நவராத்திரி முதல் நாளில் சைலபுத்ரி தேவியை நாம் வழிபடுவோம். இவர் இமயமலையின் மகள் என்பதால் மலைகளின் மகள் என்று பொருள் தருகின்றது. இவர் துர்கா தேவியின் முதல் அவதாரம் மற்றும் அன்னை பார்வதியின் வடிவமாக கருதப்படுகின்றார். இந்த நாள் அன்னை சக்தியை போற்றி வழிபடுவதன் மூலம் வீரத்தையும் சக்தியையும் வேண்டி விரதம் அனுசரிக்கப்படும். சைலபுத்ரி என்பவர் இமயமலையில் பிறந்தவர். ஷைலானா மலை என்று பொருள், புத்ரி என்றால் மகள். அதான் சைலபுத்திரி, மலைகளின் மகள் என்று பொருள் தருகின்றது. இவர்தான் தட்சனின் மகளான சதிதேவி பார்வதியாக மறுபிறவி எடுத்தவராம். தந்தை தட்சன் நடத்திய யாகத்தில் தனது கணவர் சிவனை அவமதித்ததால் சதி உடல் எரிந்து மறுபிறவியில் இமயமலையில் பார்வதியாக பிறந்தாராம். நவராத்திரி பண்டிகையின் முதல் நாளில் நாம் சைலபுத்ரி தேவியை வழிபடுகின்றோம். இவர் நவ துர்காக்களில் முதன்மையானவராக கருதப்படுகின்றார். இயற்கையின் முழுமையான வடிவமாக இவர் கருதப்படுகின்றார். இந்த நாள் இது தீமையை அழிக்கும் அன்னை சக்தியின் வீரத்தை குறிக்கின்றதாம். இந்த நவராத்திரியின் போது முதல் 3 நாட்கள் துர்கா தேவியை வணங்குவது வீரத்தையும் ஆற்றலையும் பெறுவதற்காக. 9 நாட்கள் போர் செய்து 10வது நாள் தேவி அசுரர்களை அழித்து வெற்றி பெற்றதால் 10வது நாள் விஜயதசமியாக கொண்டாடப்படுகின்றது. இந்த 9 நாட்கள் அன்னை துர்கா தேவிக்கும் அரக்கன் மகிஷாசுரனுக்கும் நடந்த போராட்டத்தின் வெற்றியாகும். இந்த நவராத்திரி முதல் நாள் அன்று நான் ஒரு சிறு பாடல் பாடியிருக்கின்றேன். அதனை கேட்டு இன்புற்று தங்களுக்கு பிடித்திருந்தால் யூடியூபில் கமெண்ட் பதிவிடுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். பாடலை கேட்டு இன்புற வேண்டும் என்று சொல்லி முடித்துக் கொள்கின்றேன். சித்ரா ராகவன்.
அன்னை வருக அமுதே வருக பொன்னே வருக பொலிவாய் வருக அம்பிகையே உன் அழகுடன் வருக நம்பின பேருக்கு நாயகி வருக. அன்னை வருக அமுதே வருக பொன்னே வருக பொலிவாய் வருக அம்பிகையே உன் அழகுடன் வருக நம்பின பேருக்கு நாயகி வருக எங்கும் நிறைந்தொளி இறைவி வருக பொங்கும் அருள்மொழி புங்கவி வருக சங்கரி வருக சாம்பவி வருக மங்களமே தர மாண்பாய் வருக திவ்ய மாயவன் தேவி வருக செவ்விய ஒளி தர சீருடன் வருக குசுமாம்பிகையாம் குணமலை வருக வசுமுதலோ தொழும் வாசவி வருக எங்கள் பராபரி ஈஸ்வரி வருக தங்கிடும் இன்பம் தருவோய் வருக கலைமகளே நீ சடுதியில் வருக மலைமகளே நீ மகிழ்வுடன் வருக நிலைமகளே நீ நேர்த்தியாய் வருக அலர்மகளே நீ அன்புடன் வருக என் குலமணியே எழிலுடன் வருக எண்ணில் நலம் தரும் இன்பமே வருக அன்னையே வருக அமுதே வருக பொன்னே வருக பொலிவாய் வருக அம்பிகையே உன் அழகுடன் வருக நம்பின பேருக்கு நாயகி வருக அன்னையே வருக அமுதே வருக பொன்னே வருக பொலிவாய் வருக பொலிவாய் வருக.